மந்தரை என்றொரு கூனி, கைகேயின் தாதியாக இருந்தவள். அவளிடம் அரை மணி நேரம் பேசியதன் விளைவு, விவேகம் மிக்க கைகேயி மனம் மாறி ஸ்ரீராமனை காட்டுக்கு அனுப்ப விரும்பினாள் என்பது உண்மையானால் அவளது கதாபாத்திரத்தின் உயர்வே அழிந்து விடுகிறதே. ஏதோ பேராசையின் காரணமாக தன் மகனுக்கு அரசு பதவி தேடித் தர வேண்டும் என்று விரும்பி அதன் பொருட்டு கைகேயி தசரதனிடம் வரம் கேட்டிருக்கலாம். வாதாடி பரதனுக்கு முடிசூட்ட நினைத்திருக்கலாம் என்பதையாவது ஓரளவுக்கு ஒப்புக்கொள்ளலாம். ஆனால் பிரயத்துக்குகந்த ராமனை காட்டுக்கு அனுப்பும்படி சொல்ல அந்த தாய்க்கு எப்படி மனம் வந்திருக்கும்? சற்றே சிந்தித்துப் பார்க்க கைகேயி எத்தகையவள் என்பதை விளக்கும் சம்பவம் ஒன்று நினைவுக்கு வருகிறது. சம்பராசுரன் என்ற அசுரனுடன் தசரதன் ஒரு முறை போர் புரிந்தான். அப்போது அவனுடைய தேருக்குச் சாரதியாக இருந்தாள் வீராங்கனை கைகேயி. தேரின் அச்சு முறிந்த நிலையில் தன் விரலையே அச்சாணியாகக் கொடுத்து தன்னுயிரை பணயம் வைத்து தசரதன் உயிரை காத்தாள். அவளின் பதிபக்தி மற்றும் தியாகத்தில் சிலிர்த்த தசரதன் இரண்டு வரங்களை அவளுக்கு அளித்தான். பேராசைக்காரியாக அவள் இருந்திருந்தால் தானே பட்ட மகிஷியாக வேண்டும் என்றும் தனக்கு பிறக்கும் குழந்தைக்கே முடிசூட்ட வேண்டும் என்றும் அப்போதே வரம் கேட்டிருக்கலாம். ஆனால் அவள் அப்படிச் செய்யவில்லை. கணவனுக்குச் செய்த சேவை தன் கடமைதானே என்று உணர்ந்து, வரங்கள் இப்போது வேண்டாம், தேவைப்பட்டால் பின்பு எப்போதாவது கேட்டுப் பெற்றுக்கொள்கிறேன் என்று பெருந்தன்மையாக கூறிவிட்டாள். அப்படிப்பட்டவளா இந்த கொடிய வரங்களை கேட்டிருப்பாள்? ஆராய்ந்து பார்த்தால் இதற்கு ஏதோ ஒரு மூல காரணம் இருந்திருக்க வேண்டும். அதற்கு பின்னே எவரும் அறியாத சம்பவங்கள் சில புதைந்து கிடக்க வேண்டும் என்று தோன்றுகிறது.